வணக்கம். வாழ்க. டாக்டர் ராமதாசும் அன்புமணி அவர்களும் நடத்தக்கூடிய சித்திரை திருவிழாவுக்கு கூப்பிட்டால் நான் போவேன் அப்படின்னு சொல்லி பிரஸ்ல சைமன் செபஸ்டி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கா. அப்படி இது எவ்வளவு கேடுகெட்ட கேவலமான வார்த்தை அப்படிங்கிறதுக்கான விஷயத்தை தான் இன்னைக்கு நாம பேச போறோம். யாராவது ஒருத்தர் அடுத்த அரசியல் கட்சியில் நடக்கக்கூடிய விஷயம், அவங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனை, அந்த பிணக்குகளை சரியே செய்ய முடியாத அளவிற்கு தான் இங்கே அவங்க ஒரு அரசியல் கட்சி வச்சு நடத்திட்டு இருக்காங்களா? குறைந்தபட்சம் ஒரு 40-50 வருடமாக அவர் அரசியல் கட்சியை வச்சு நடத்திட்டு இருக்காங்க. இதை விட கொடுமை, அவர்கள் தமிழக அரசியல் வரலாற்றில் இன்று வரைக்கும் பங்கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆட்சியிலையும் இருந்திருக்கிறாங்க, எதிர்க்கையும் இருந்திருக்கிறாங்க. சமூக நீதி அரசியல் மீது அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. குறிப்பாக பெரியாரை அவர்கள் ஏற்றுக்கொண்டவர்கள். இது ஒரு ட்ராக்கு. இந்த புறம்போக்கு இருக்கான் பாத்தீங்களா, இந்த சைமன் செபஸ்டிங்கிற ஒரு புறம்போக்கு நேரடியாக சனாதனத்தை ஏற்றுக்கொண்டவன், பார்ப்பன அடிமை என்று தன்னை பிரகடனப்படுத்தி கொண்ட ஒரு கேடுகெட்ட கேவலமான சங்கி கும்பலை சேர்ந்த ஒரு ஆளு. தன் சங்கி என்றால் சக நண்பன் என்று வீடியோக்கு சொல்லி கேடு நல்லா வாங்கி கழுவிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளு. அவங்க கிட்ட ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னு சொல்லி இவன்கிட்ட வந்து விவரம் கேட்டா, இவங்க ரெண்டு ஒரு பஞ்சாயத்தை தீர்க்கிறதுக்கு என்னை கூப்பிட்டாங்கன்னா நான் போய் தீர்த்து விடுவேன், ஏன்னா அங்க நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காம தான் அவங்க கூப்பிட போறாங்க. எவ்வளவு தூரம் அயோக்கியத்தனமான ஒரு பேச்சு என்பதற்கான விஷயம் தான் இது. காரணம், இதை நார்மலைஸ் பண்ணக்கூடிய விஷயம். எது எதெல்லாம் இங்க பெரிய விஷயமாக இருக்கின்றதோ, எது எதெல்லாம் இங்க பெரிய விஷயமாக இங்கு நடைபெற்று கொண்டு அதுக்கு தீர்வு எப்படி காண்பது என்று இங்கே நடந்து கொண்டிருக்கிறதோ, அது எல்லாத்தையுமே இங்கே சிறுமைப்படுத்துவதற்குன்னு இந்த பார்ப்பன கும்பல்கள், பார்ப்பன ஊடகங்கள் என்ன பண்ண கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி கோமாளியை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு, அதுவும் அரசியல்ல கொடூரமான கோமாளியை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு இவங்கிட்ட இங்க ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, இந்த பிரச்சனைக்கு வந்துகிட்டு தீர்வு என்ன அப்படின்னு கேட்கும்போது இவன் என்னமோ பெரிய ஆளு மாதிரி சொல்லக்கூடிய பதில எல்லா மீடியாலையும் போட்டுக்கிட்டு எல்லாமே இங்க பிளாஷ் நியூஸ் அடிக்கும் போது இங்கே உண்மையிலேயே நடக்கக்கூடிய இந்த பெரிய விஷயங்கள் எல்லாமே இந்த மாதிரி கேடு கெட்ட கேவலமான ஆட்களுக்கு முன்னாடி சிறுமைப்படுத்தக்கூடிய விஷயத்தை தான் இந்த பிஜேபி RSS அதோடைய தொங்கு சதைகள் நடத்தக்கூடிய இந்த ஊடகங்கள் எல்லாமே இவனை பெரிய ஆளாக காட்டும் போது இங்க இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து மலினப்படுத்த வேண்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கொள்கையை சிறுமைப்படுத்த வேண்டும் சொல்லிட்டு இந்த மாதிரி புறம்போக்குகளை வந்து உட்கார வச்சுட்டு கேள்வி கேட்பதும் அதற்கு இவன் பதில் சொல்லுவான். இதுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல இன்னைக்கு பயங்கரமா இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய விஷயமாக இரண்டு விஷயம் நடந்துருச்சு. அது ஆளுநரை, ஒரு ஆளுநர் என்பது ஒன்னா நம்பர் போஸ்ட்மேனை தவிர அதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் சொல்லவும் தையா தக்கான பயங்கரமா காட்டு கூச்சல் போட்டுக்கிட்டு பிஜேபியும் அதன் தொங்கு சதைகளும் அலைஞ்சு பரிவாரங்களும் இஷ்டத்துக்கு மானாவாரியாக வார்த்தைகளை விட்டு அள்ளி குமிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுலதான் இங்க இருக்கக்கூடிய ஜெகதீப் அப்படிங்கிற ஒரு ஆள் வந்துகிட்டு, ஆமா எங்ககிட்ட தான் பயங்கரமான பவர் இருக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னா உச்ச நீதிமன்றம்ங்கிறது ஒண்ணு தேவையே இல்லைல்ல. இவனுங்களே நறுக்கி நாட்டமா கொடுத்தா கிடைக்கி ரெண்டு ஆடுன்னு சொல்லி இவனுங்களே தீர்ப்பு கொடுத்துட்டு போயிடுவாங்க. எதற்கு நீதித்துறை அப்படிங்கறது ஒரு கேள்வி இருக்காதா? அனைத்து விதமான அதிகபட்சமான அதிகார வலிமை கொண்டது எங்களுடைய நாடாளுமன்றம் அப்படின்னு சொன்னா உன்னை யாருமே கேட்கக்கூடாது, பார்ப்பனியத்தை யாருமே கேட்கக்கூடாதுங்கிறதுக்கான பதில் தான். இந்தியாவிலேயே அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி இங்கே அதிகபட்சமான அதிகாரம் யாரிடம் இருக்கிறது என்று கேட்டால் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியிடம் மட்டும்தான் இருக்கிறது அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய ஆறாவது படிக்கக்கூடிய பையனுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய பாடம். ஆனா இன்றைக்கு பாசிசத்துக்கு எதிராக, அதிகார திமிருக்கு எதிராக, பார்ப்பன திமிருக்கு எதிராக ஒரு நீதிமன்றத்தில், அதுவும் உச்ச நீதிமன்றம் யாருக்கு அதிகபட்சமான தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறது நீங்களே பட்டியல் போட்டு எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ஃபேவரட்டா உங்களுக்கு ஏதாவது தீர்ப்பு வந்துச்சுன்னா ஆகா ஓஹோ அப்படின்னு சொல்லி பிரதமர் வந்துகிட்டு எப்படி எலெக்ஷன் கமிஷனுக்கு வாழ்த்துறை வழங்கினார். இந்த இந்திய வரலாற்றிலேயே ஒரு பிரதமர் எலெக்ஷன் கமிஷன் நடத்தின தேர்தலுக்கு பாராட்டு பத்திரம் வாசித்து பார்த்திருக்கீங்களா? இந்த பிரதமர் வந்து இப்ப இருக்கக்கூடிய இந்த தேர்தல் ஆணையத்துக்கு வந்துகிட்டு பாராட்டு பத்திரம் வாசிச்சாரு. மம்தா போட்ட வழக்குல வந்துகிட்டு அதே தேர்தல் ஆணையம் தனது தவறை ஒப்புக்கொண்டதுன்னா இங்க ஜனநாயகம் எந்த அளவுக்கு வீக்கா இருந்துகிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்த்தோம். இவங்களுக்கு இந்த உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கக்கூடிய விஷயம், ராமர் கோயில் விஷயம், நீட்டு விஷயம்னா எப்பேற்பட்ட புகழ், இதெல்லாம் மாத்தவே முடியாது. அதிகாரத்தோடைய கடைசி இடம் சொன்னது இது நீதிமன்றத்துல சொல்லிட்டுனா முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி வாய் நீளம் அடிச்சிருக்கக்கூடிய இதே பிஜேபி RSS கும்பல் இன்னைக்கு அதிகாரம் என்ன சொல்றது, இந்த தனக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த போஸ்ட்மேன் ஜால்ராக்கள் இருக்க பார்த்தீங்களா, அது குடியரசுத் தலைவராக இருந்தாலும் சரி, அந்த ஆளுநராக இருந்தாலும் சரி, உங்களுக்கெல்லாம் 3 மாசம் டைம், இந்த டயத்துக்குள்ள கரெக்டா நீங்க உங்களுடைய வேலையை செய்யணும், செய்யலைன்னா அந்த வேலையை நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி என்ன சும்மா போற போக்குல பேப்பர்ல எழுதி அவங்க பாட்டுல விட்டுட்டாங்க, எடுத்து சொல்லிட்டாங்களா? அவங்களுக்கு கூடிய கான்ஸ்டிடியூஷன் அத்தாரிட்டியை வச்சுத்தானே சொல்றாங்க, அவங்களுக்கு கான்ஸ்டிடியூஷன் வழங்கியிருக்கக்கூடிய அதிகார வலிமையை வச்சுதானே சொல்றாங்க. இல்லைன்னா எதுக்கு நீங்க சொல்லுங்க, உங்களுடைய ரிட்ஸ் எல்லாமே கேட்டா கொடுங்க, அதற்கு எதுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை பத்தி பேசலாம்னு சொல்றாங்க. அப்போ எங்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரத்தை வைத்து நீ என்ன வேண்டுமானாலும் மாநிலத்தை கிள்ளிக்கீரையாக மாற்றுவாய், அதற்கு நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இங்க ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒட்டு மொத்த மாநிலமே உட்காந்து வாயில வேற சொல்லிட்டு உட்காந்துருக்கோம். நீங்க என்ன வேணாலும் செய்வீங்க, உங்க திமிருக்கு ஆடுவீங்க, உங்களுடைய திமிரை திருப்பி திருப்பி கையை மடக்குவதுதான் எங்களுடைய வேலைன்னு சொல்லி உங்களுக்கு கொடுக்கவும் அம்பலப்பட்டு போய் இன்னைக்கு பார்ப்பனியம் தெருவில் நின்று கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில தான் இங்க அத்தனை சட்டங்களுக்கும் சொல்லவும் இங்க அவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது இந்த பிரச்சனையை போய் இந்த கொடூரமான கோமாளி கிட்ட கேட்கும்போது சொல்றாரு இவர் அவ்வளவு சாதாரணமா அவ்வளவு இலக்காரமா அவ்வளவுக்கு என்ன கிண்டலா இவன் பாடி லாங்குவேஜ் சொல்றான். முதலமைச்சர் வந்துகிட்டு போய் சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாரு, அதன் அடிப்படையில சட்டத்தின் அடிப்படையில நமக்கு வழங்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் என்ன பண்ணிருக்கு, அதன் அடிப்படையில வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. இப்ப இது பண்ண, ஆனா நான் மட்டும் இருந்திருந்தேன்னா என்ன நடந்திருக்குன்னு தெரியுமானா, உன்னைய செருப்ப கழட்டிய 4 அடி அடிச்சிருப்பாங்க. நீ மட்டும் இருந்திருந்தேன்னா என்ன பண்ணிருப்ப? 15 வருஷமா அரசியல்ல இங்க உட்கார்ந்துருக்கிற, ஒரு டெபாசிட் வாங்குறதுக்கு உனக்கு ஒரு கவுன்சிலருக்கு டெபாசிட் வாங்குறதுக்கு யோக்கியதை அத்த நீ ஒரு ஒன்னா நம்பர் கோமாளி நீ. நான் மட்டும் அங்க இருந்தேன்னா என்ன பண்ண? எவ்வளவு திமிர் பாத்தீங்களா? எவ்வளவு தூரம் அந்த விஷயத்தை வந்து அவ்வளவு பெரிய விஷயம், இந்தியாவுக்கே வழிகாட்டி இருக்கக்கூடிய சட்டம் இது. இந்தியாவில இருக்கக்கூடிய அனைத்து முதலமைச்சர்களும் இனிமே வந்துட்டு இந்த ஆளுநரை பிடிச்சு கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் அனைவரும் போட்ட அத்தனை நாடாளுமன்றம், இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பல்கலைக்கழகத்துக்கும் அங்கங்க இருக்கக்கூடிய மாநில முதலமைச்சர்கள் தான் துணைவேந்தரை பிக்ஸ் பண்ணுவாங்க. வேந்தரா இருக்கக்கூடிய டம்மி பீஸா வேணா வேந்தரா இருந்துக்கலாம், ஆனால் அங்கே வந்து இருக்கக்கூடிய வேந்தர் வந்துட்டு இனிமே வந்துட்டு சிண்டிகேட்ல மூக்க நுழைக்க முடியாது, எந்த விதமான துணைவேந்தரையும் பிக்ஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நீதிமன்றத்துக்கு மட்டும் ஸ்பெஷல் ஆக்டை வந்து அவங்க தீர்ப்பு கொடுக்கல, இந்தியாவுக்கே கொடுத்துருக்காங்க. இப்ப அப்ப இது எவ்வளவு பெரிய விஷயம். இந்த பொறுக்கி கிட்ட அந்த உட்கார வச்சுக்கிட்டு கேள்வி கேட்கறாங்க. அந்த பொறுக்கி வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சரா சுருக்க பாக்குறான் பாருங்க. அதனால ஆனா அதுக்கு பின்னாடி சொல்லக்கூடிய வார்த்தை தான், நான் மட்டும் அங்க இருந்திருந்தேன்னா நடக்கிறதே வேற, நீ இருக்கும்போது நீ இருந்திருந்தேன்னா அங்க என்னடா நடந்திருக்கும், அது சொல்லணுமா வேணாமா? ஆளுநர் மாளிகைக்கு நான் பூட்டு போடுவேன், கரண்டை கட் பண்ணி விடுவேன், தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணியை லாக் பண்ணி விடுவேன், அப்புறம் கதறிக்கிட்டு அவர் வந்துட்டு பூட்டெல்லாம் போட்டு போய் சாக்கடையில போட்டுருவேன், இதானே நீ பண்ணுவ, வேற என்ன பண்ணுவ? உனக்கு முதல்ல நீ தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருக்கிறியா, இல்ல நித்யானந்தா ஓடி போய் அங்க போய் ஒரு தென் அமெரிக்கா நாட்டுல ஈக்குவடார்ல உட்காந்துருக்கிற மாதிரி அங்க போய் உட்காந்துக்கிட்டு இங்க வித்தாரம் பேசிட்டு இருக்கியா? நீ உனக்கு அரசியல் கோட்பாடு தான் என்ன? நீ வந்து தமிழ் தேசியம்னு சொல்றியே, இந்த தமிழ் தேசியத்துடைய தலைமை கான்ஸ்டிடியூஷனுக்கு கீழே தான் உன்னோட தமிழ் தேசியம் வருதா, இல்ல அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு சம்மந்தம் இல்லாம நீ ஒரு கான்ஸ்டிடியூஷன் தமிழ் தேசியம் பேசுறியா? நீ முதல்ல யாரு, எந்த காட்டுல இருந்து வெளியில வந்திருக்க அப்படின்னு நம்ம மக்கள் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? ஆனா இவன் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவனுக்கு பின்னாடி 10 பேர் மைக்கை வந்து நீட்டிக்கிட்டு அந்த மைக்குல வந்துகிட்டு இவன்கிட்ட ஒரு கருத்து கேட்கும் போது இவன் கேலியும் கிண்டலுமா ஒரு கருத்து சொல்றதும், இவனுடைய என் ஆட்டத்தை பாரு, என் ஆட்டத்தை கூட்டத்தை பாருங்கன்னா, நேத்திக்கு ஒரு வீடியோ பாலியல் இவனை வந்துகிட்டு இவனால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெண் வெளியிட்டு இவனை கழுவி கழுவி நேர்ல இருந்தா செருப்பாலே 10 அடிச்சு, நான் இது வரைக்கும் ஒரு 10-500 வீடியோ போட்டிருக்கேன், ஒரு வீடியோவுக்காக நீ முதல்ல பதில் சொல்லியிருக்கியாடா பொறுக்கி பயிரேன்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. அவங்க அவனால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெண் கேட்டிருக்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்வதற்கு யோக்கியதையற்ற இந்த கேடுகட்ட கேடி இங்கே நடக்கக்கூடிய இந்தியாவுக்கே சூப்பர் முதலமைச்சராக இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் MK ஸ்டாலின்லாம் கிடையாது. அவர் தன்னை முழுமையா விளக்கி சொல்றாரு. அந்த விளக்கத்துக்குள்ள இங்க ஓராயிரம் விளக்கம் இருக்கு. அவ்வளவு பெரிய பிரச்சனையை வந்து ஒரு மாநில முதலமைச்சரை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கும்போது அதை வந்து நார்மலைசைஸ் பண்ண அதை வந்து சிறுமைப்படுத்தக்கூடிய அந்த அட்டபாட வேலையை இவன் செய்யறானா, இவனுக்கு எவ்வளவு திமிரும் எவ்வளவு தெனாவட்டு இருக்கும். இவன் யான் மட்டும் அங்க இருந்ததுன்னா என்ன பண்ணுவேன்னா இவன் சொல்லணுமா வேண்டாமா? அப்போ எவ்வளவு தூரம் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெரிய விஷயத்த பெரிய விஷயமா மக்கள் பாத்திர கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஜோக்கரை விட்டு பார்ப்பனியை பேச விடுதுன்னா, பார்ப்பனியும் எவ்வளவு மூளையற்ற முட்டாள் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் இவனை மாதிரி பொறுக்கிகளை விட்டு பேச விடுறது. இங்க இருக்கக்கூடிய கடைநிலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தமிழனுக்கும் இங்க இருக்கக்கூடிய அரசியல் களம் என்பது மிக தெளிவாக புரிந்திருக்கும். அவன் யாராக வேண்டுமானால் இருப்பான். அதிமுக காரங்களா இருப்பாங்க, திமுக காரங்களா இருப்பாங்க, மதிமுக காரங்களா இருப்பாங்க, ஏன் பிஜேபி காரங்களா கூட இருப்பாங்க. இதுல இந்த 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 என்ன சொல்றது, இவன் வச்சிருக்கக்கூடிய கட்சியில கூட ஒரு உறுப்பினரா இருப்பாங்க. ஆனா அந்த கட்சியில இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு அடைந்து அவங்க எல்லாம் வெளியில வந்து எங்க வந்து சேர்றான்? அவனுக்கு அறிவு இருக்கின்றது. திராவிட அறிவின் அடிப்படையில குறைந்தபட்சம் நன்றி இருக்கிறது. அப்ப இவன் பேசக்கூடிய பேச்சு சரியில்லையே, இது நாள் வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலுடைய கட்டமைப்பு இது வந்து சரியா தானே இருக்கு, இவன் பேசக்கூடிய பேச்சு தப்பால இருக்குன்னு யோசிச்சுட்டு அப்ப நம்ம தப்பான இடத்துல இருக்கோம்னு சொல்லி அவன் வெளியில வந்துடுறான். ஆட்டோமேட்டிக்கா வெளியில வந்து அவனுக்கு பிடிச்ச கட்சிக்கு போறான். அப்போ இந்த மண்ணில் இருப்பது என்னது? ஒவ்வொரு வேரும் திராவிடத்தின் வேர். அந்த திராவிடத்தின் வேரை புரிந்து கொண்டிருக்க வேண்டாம். இங்க அரசியல் கட்சியில வச்சு நடத்த முடியும், நடமாட முடியும். அதன் அடிப்படையில தான் நேத்திக்கு காலையில வந்திருக்கக்கூடிய ஒரு கட்சியின் தலைவராக, தலைவர் எங்களுக்கு தந்தை பெரியார், ஆனா அவருக்கு சொன்ன கடவுள் மறுப்பை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லி அது ஒரு தனி டிராக்ல அடி வாங்கிக்கிட்டு தெரியுது, அது வேற விஷயம். இங்கே பெரியாரை கருப்பை காட்டி கலர் கலருக்கான என்ன சொல்றது மயக்க பிஸ்கட்டுகளை காட்டி திராவிடத்தை ஒழித்து விடுவோம் அப்படின்னு சொன்னா, ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை அப்படிங்கிற ஒரு பாட்டு இங்க இருக்குது. அதே போல மாபெரும் சூரியனை பார்த்து நாய்கள் குலைத்து கொண்டே இருந்தால் யாருக்கு டயர்டாகும்? நாய்களுக்கு தான் தயாராகும். சூரியனுடைய தனது பிரகாசமான கதிர்களை மக்கள் மீது இங்க வந்துவிட்டு உதிர்த்து கொண்டுதான் இருக்குங்கிற உதாரணம் தான் இங்க இருக்கக்கூடிய உதயசூரியனுடைய கவர்மெண்ட். இதை எப்படியாவது மறைச்சு விடலாம், ஒழித்து விடலாம் சொல்லி இங்க இருக்கக்கூடிய அல்லு சில்லறைகளை விட்டு பேச வைக்கும் போது அதற்கான பதிலை எளிய மனிதர்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு சாமானிய மனிதனின் குரலாகவும் நாம் நமது கருத்தை பதிவிட வேண்டியதுங்கிறது காலத்துடைய கட்டாயமா இருக்கு.
ஆரம்பிக்கலாங்களா?